வரையாடுகளும் நீலக்குறிஞ்சிகளும் நிறைந்து காணப்படும் இரவிகுளம் தேசிய பூங்காவிற்கு 50 வயது. 1975 மார்ச் 31ஆம் தேதிதான் ஆனைமுடியும் சுற்றியுள்ள பகுதிகளும் உட்படும் பகுதி இரவிகுளம் தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டது. வரையாடுகள் மற்றும் நீலக்குறிஞ்சிகள் அதிகமாக நிறைந்துள்ள இரவிகுளம் தேசிய வனத்திற்கு 50 வயது ஆகியுள்ளது. 1975 மார்ச் 31ஆம் தேதிதான் ஆனைமுடியும் சுற்றியுள்ள பகுதிகளும் உட்படும் பகுதி இரவிகுளமாக அரசு அறிவித்தது. 1978இல் இரவிகுளம் மாநிலத்தில் முதல் தேசிய வனமாக மாறியது. 97 சதுர அடி கிலோமீட்டர் பரப்பளவு இங்கு உள்ளது. இந்த பகுதியில் பழைய காலத்தில் தேயிலை தொழில் நடத்திய ஆங்கிலேயர்கள் வேட்டையாடுவதற்காக வைத்திருந்தனர். 1895இல் இந்த பகுதி High Range Game Free Conservation Association பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்தது. 1971இல் அரசு மிச்ச பூமியாக ഏറ്റെടുத்த பகுதியின் சிறப்பு கணக்கிலெடுத்து 1975இல் வனவிலங்கு பாதுகாக்கும் பகுதியாக அறிவிக்கப்பட்டது. இன அழிவை நேரிடும் இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தில் முதல் பட்டியலில் உட்படுத்தப்பட்டுள்ளதுமான வரையாடு, சிங்கவால் குரங்கு, மான், காட்டுமாடு, புலி, சிறுத்தை போன்றவையும் 15க்கும் அதிகமான நீலக்குறிஞ்சி வகை பூக்களும் அபூர்வ வகை மரங்களும் நிறைந்ததுதான் இரவிகுளம். இந்தியாவில் மிகவும் உயரம் கூடிய சிகரமான ஆனைமுடி இங்கு அமைந்துள்ளது. புல்மேடு, குற்றிச்செடி, சோலைவனம் போன்ற வித்தியாசமான இயற்கை காட்சிகளும் பல்வேறு வகை மரங்களையும் இங்கு காணலாம். சிறப்பு சுற்றுலா மையமான ராஜமலையும் இரவிகுளம் தேசிய வனத்தின் பகுதியில் தான் அமைந்துள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.